நம்ம தைக்கக்கூடிய பிளவுஸினுடைய மார்பகங்கள் கீழே இறங்குவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இன்னைக்கு ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். கிராஸ் பகுதி வந்து எதனால முன்னாடி இறங்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு டவுட் நம்மளுக்கு ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருக்கு. இது நிறைய லேடிக்கு தீர்க்க முடியாத பிரச்சனையாகவும் இருக்கு. ஷோல்டர் தைக்கிறதுலையும் கிராஸ் தைக்கிறதுலையும் அதே மாதிரி கிராஸ் கட்டிங் பண்றதுலையும் பெல்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பெல்ட் ஸ்டிச்சிங் பண்றதுலையும் தான் இதனுடைய ப்ராப்ளங்கள் ஏற்படுது. முன்பகுதி இறக்கம் வராம இருக்கிறதுக்கு நான் ஸ்பாஞ்சை வச்சு உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன். ஹாய் தோழர்களே, இன்ட்ரோவை நம்ம பார்த்தது மாதிரி ஆக்சுவலா நம்ம தைக்கக்கூடிய பிளவுஸினுடைய மார்பகங்கள் கீழே இறங்குவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இன்னைக்கு ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். நம்ம பிளவுஸினுடைய முன்பகுதியை எந்த அளவுக்கு கட் பண்றோமோ அதே அளவுக்கு ஸ்டிச்சிங் பண்ணணும். அதே மாதிரி பிளவுஸினுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி கிராஸினுடைய உயரம் சரியா வைக்கணும். அந்த கிராஸினுடைய உயரத்தை நம்ம சரியா வச்சது மட்டும் இல்லாம பெல்ட் கட்டிங்கும் அதே அளவுக்கு சேமா இருக்கணும், அதே மாதிரி தைக்கணும். இன்னைக்கு நம்ம இன்ட்ரோவில் பார்த்தது மாதிரி எப்படி முன்னாடி மார்பகங்கள் இறங்காம சரியா ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறதான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். தோழர்களே, இப்போ நம்ம பிளவுஸினுடைய பேக் பகுதியை எடுத்துக்கிட்டோம். பேக் பகுதியினுடைய உயரம் நல்லா பாருங்க, சரியா 14.5 இன்ச்சில் இருக்கு. அரை இன்ச்சு தைக்க போயிருச்சுன்னா 14 இன்ச்சில் பிளவுஸினுடைய உயரம் நம்மளுக்கு வரும். இப்போ பிளவுஸினுடைய உயரத்திற்கு இந்த 14.5 இன்ச்சு உயரத்துக்கு நம்ம முன் கிராஸ் எவ்வளோ கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் செக் பண்ணிடுவோம். இப்போ நம்ம முன் கிராஸ் பகுதியை எடுத்துக்கிட்டோம். முன் கிராஸை நான் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணியிருக்கேன் நல்லா பாருங்க. 10.5 to 13.5, அதாவது 3 இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல கிராஸினுடைய உயரத்தை நம்ம கட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பிளவுஸினுடைய உயரம் இருக்குல்ல, ஒட்டுமொத்த உயரம் 14.5 இன்ச்சு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுல இருந்து 1 இன்ச்சு கம்மியா கரெக்டா 13.5 இன்ச்சில் கிராஸினுடைய உயரத்தை கட் பண்ணியிருக்கோம். இதை தான் நம்ம ஷோல்டர் முன்னாடி இறங்காமலும் ஷோல்டர் இறங்குறதுனால தான் மார்பகம் முன்னாடி இறங்குது, அது இறங்காமலும் நல்லா ஃபிட்டிங்கா எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத இன்னைக்கு உங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுக்க போறேன். நம்ம இப்ப கிராஸை தைக்க போறோம். கிராஸ்ல எல்லாம் ஏற்கனவே அர்க்காத் பண்ணியிருக்கேன். இதுல எல்லாம் ஏதாவது டவுட் இருந்தா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க, உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். இப்ப நம்ம கிராஸ் பகுதியை தச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம சரியா 3 இன்ச்சில் அளந்தோம் பார்த்தீங்களா, அந்த 3 இன்ச்சு அளவுக்கு தான் இப்ப நம்ம கிராஸை தச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ரெண்டாவது கிராஸையும் தைக்கணும். நல்லா கவனிச்சு பாருங்க. முதல் கிராஸ் தைச்சோம் பார்த்தீங்களா, அதை வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்ததற்கு பின்னாடி பாருங்க, நான் எந்த அளவுக்கு முன்னாடி உள்ள கிராஸை தைச்சோமோ முதல்ல ஃபர்ஸ்ட்ல அதே அளவுக்கு இதையும் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே கொண்டுட்டு வந்து கிராஸா இறக்கிட்டேன். இறக்கிட்டேன்னா நல்லா பாருங்க, ரெண்டு கிராஸுமே இப்போ நம்ம தைச்சிட்டோம். கீழே உள்ள கிராஸ் தான் ரொம்ப மெயினா தைக்கணும். பிளவுஸினுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி கிராஸினுடைய உயரத்தை கட்டிங் பண்ணணும். அதற்கு பின்னாடி கரெக்டா நம்ம ஸ்டிச்சிங்கும் பண்ணணும். இப்போ நம்ம வந்து கீழே உள்ள கிராஸ் ரெண்டையுமே ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஸ்டிச்சிங் பண்ணதற்கு பின்னாடி ஊக்குப்பட்டி தப்பும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சென்டர் டாட், அந்த சென்டர் டாட்டையுமே நான் பிடிக்கிறேன். சரியா 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க.
1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிக்கிட்டோமா? பிடிச்சதற்கு பின்னாடி இப்போ பாருங்க, நான் அடுத்து ஹாம்கோல் டாட்டை தைக்க போறேன். ஹாம்கோல் டாட் தைக்கிறதுக்கும் எந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன் துணியை, எந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்றேன் அப்படிங்கிறதையும் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஹாம்கோல் டாட்டையும் தைச்சு முடிச்சிட்டோம். ஒரு பகுதியில தான் தைச்சிருக்கோம், இன்னொரு கிராஸ்ல நம்ம தைக்க வேண்டியது இருக்கு. இப்போ தெரியுதா உங்களுக்கு நம்ம கிராஸ் பகுதி எந்த மாதிரி தைச்சிருக்கோம்னு? சரி, கிராஸ் பகுதி வந்து எதனால முன்னாடி இறங்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு டவுட் நம்மளுக்கு ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருக்கு. இது நிறைய லேடிக்கு தீர்க்க முடியாத பிரச்சனையாகவும் இருக்கு. ஆக்சுவலா என்னாலேயே சில பேருக்கு தீர்க்க முடியல. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஐடியாக்களை இன்னைக்கு நம்ம நியூ பேஷன் சேனல்ல ஷேர் பண்றேன். நம்ம ஷோல்டர் தைக்கிறோம் தெரியுமா? ஷோல்டர் தைக்கிறதுலையும் கிராஸ் தைக்கிறதுலையும் அதே மாதிரி கிராஸ் கட்டிங் பண்றதுலையும் பெல்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பெல்ட் ஸ்டிச்சிங் பண்றதுலையும் தான் இதனுடைய ப்ராப்ளங்கள் ஏற்படுது. இதை தான் இப்போ நான் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் இதனுடைய விளக்கம் உங்களுக்கு புரியும். அடுத்து நம்ம ரெண்டாவது கிராஸ் பகுதியவும் எடுத்துக்கிட்டோம். ரெண்டாவது கிராஸ் பகுதியில ஊக்குப்பட்டி தப்பும் பார்த்தீங்களா, அந்த ஊக்குப்பட்டி தைக்கிற இடத்துல கரெக்டாக 1/4 இன்ச்சு அளவுக்கு ஸ்டிச்சிங் பண்றேன். முதல்ல நம்ம எந்த அளவுக்கு தைச்சோமோ அதே அளவுக்கு எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே கொண்டு வந்து கிராஸாக இறக்கிடுங்க. கிராஸாக இறக்குனதற்கு பின்னாடி அதே மாதிரி ஹாம்கோலுடைய டாட்டு ரெண்டாவது இதுலையும் நம்ம தைக்கிறோம். இதுலையும் 1/4 இன்ச்சு அளவுக்கு தான் தைக்கிறோம். முதல் பகுதியில எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் ரெண்டாவது பகுதியிலையும் மார்க் பண்ணிக்கிறோம். நான் மூணையுமே மார்க் பண்ணிக்கிட்டேன். சரியா, முன்ன பின்ன வந்துடக்கூடாதுங்கிறதுனால நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம மூணு கிராஸையுமே தைச்சிட்டோமா? தைச்சதற்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? கிராஸை நம்ம எப்படி தைச்சிருக்கோம் அப்படின்னு தெரியுதா? முதல் கிராஸை வந்து இது வந்து ரெண்டாவது கிராஸ் நம்ம தைச்சது. இப்போ முதல் கிராஸ் இந்த இருக்கு நம்ம தைச்சது. இப்போ ரெண்டு கிராஸ்லையும் எந்த டிஃப்ரெண்டேஷன் இருக்காது, எல்லாமே சேமா தான் இருக்கும். சரியா? இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா பெல்ட்டை ஜாயின் பண்ண போறோம். இப்போ நான் பெல்ட் எடுத்துக்கிட்டேன். பெல்ட்டை நல்லா கவனிச்சு நீங்க பாருங்கண்ணே. பெல்ட் வந்து மேல இருந்து இறங்கி அப்படியே கிராஸா வந்து அப்படியே மேலே ஏறும். இந்த மாதிரி தான் பெல்ட் கட்டிங் பண்ணணும். ஆக்சுவலா சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இப்படி சும்மா லைட்டா பெண்ட் போட்டு தான் கட்டிங் பண்ணுவாங்க. அப்படி கட் பண்ணக்கூடாது. கிராஸ் முன்பகுதி கரெக்டா கப்பு ஷேப்பு கரெக்டா உட்காரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நான் இப்ப கட் பண்ணியிருக்கேன் தெரியுமா, இந்த மாதிரி தான் நீங்க கட் பண்ணணும். இப்ப இதே மாதிரி தான் ஸ்டிச்சிங்கும் பண்ணணும். ஸ்டிச்சிங் பண்றதுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, நான் எந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ண போறேன் அப்படிங்கிறதையும். பெல்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம். இதில் உள்ள விளக்கத்தை உங்களுக்கு சொன்னேன். இப்போ நம்ம முன் கிராஸையும் எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த பெண்டு வருது பார்த்தீங்களா, உங்களுக்கு மார்க்கரில் தெரியுதா கேமராமேன்? தெரியுதா? இந்த பெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பெண்ட் இடத்துல தான் நம்ம பிடிச்சிருக்கிற இந்த கிராஸ் பகுதி கரெக்டாக வைக்கணும். வச்சு இந்த இடத்துல நம்ம ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிக்கலாம். கரெக்டாக 1/2 இன்ச்சில் தான் நம்ம தைக்கணும்.
அதனால தான் நம்ம அந்த பெண்டை வந்து கரெக்டாக சொல்றது உங்களுக்கு தெளிவாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே ஆக்சுவலாக முன்னாடி உள்ள மார்பகங்கள் இறங்காம ரொம்ப ஃபிட்டிங்காக இருக்கும். பாருங்க, நம்ம எந்த மாதிரி பெல்ட்டை கிராஸாக கரெக்டாக கட்டிங் பண்ணணுமோ அதே மாதிரி தான் நான் ஸ்டிச்சிங்கும் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரெண்டாவது பெல்ட்டையும் இதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி ரெண்டாவது பெல்ட்லையும் அந்த பெண்டில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக அந்த பெண்ட் இடத்துல நம்ம பிடிச்ச டாட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு கரெக்டாக இந்த இடத்துல சரி சமப்படுத்திக்கிட்டு அப்படியே ஸ்டிச்சிங் பண்றேன். இதுலையும் அரை இன்ச்சில் தான் இருக்கணும், ரெண்டுலையும் மாற்றம்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. பாருங்க, நம்ம ரெண்டாவது பெல்ட்டையும் கிராஸ் பகுதியையும் ஒன்னா வச்சு எந்த அளவுக்கு பெண்டா நம்ம கட்டிங் பண்ணியிருந்தோமோ அதே அளவுக்கு ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டோம். ரெண்டையுமே நம்ம ஒரே சேமான அளவுல தான் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதை ஓவர்லாக்கு போட்டுட்டு கீழே பட்டி போட்டு அடுத்த அனலைன்ஸை உங்களுக்கு சொல்ல போறேன். தோழர்களே, பெல்ட்டையும் கிராஸையும் ஒன்னா வச்சு ஸ்டிச்சிங் பண்ணோம். அதுக்கு முன்னாடி கிராஸ் எந்த அளவுக்கு சரியா பிடிக்கணும்னு சொன்னேன். அதற்கு முன்னாடி பிளவுஸினுடைய உயரமும் கிராஸினுடைய உயரமும் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிராஸ், அதாவது முன்பகுதி கிராஸ் இறங்குவதற்கு இன்னொரு ரீசன் இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, நான் அப்படியே திருப்புறேன் பாருங்க. உள்ளுக்குள்ள நான் ஃபோம் வச்சுதான் ஒட்டி தச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ஃபோம் வச்சு ஒட்டி கிராஸ் பகுதியை தச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த இடத்துல முன்பகுதியில இறங்கவே இறங்காத, அந்த இடம் நல்லா ஃபிட்டிங்கா இருக்கும். இப்ப சைடுல கூட நான் ஒரு இமேஜ் காட்டுறேன் பாருங்க. அந்த இமேஜ் மாதிரியே இந்த இடம் கரெக்டா இருக்கும், நம்மளுக்கு இறங்கவே செய்யாது. சரியா? அதனால ஃபோமை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஃபோமை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா முன் கிராஸ் கண்டிப்பா இறங்குறதுக்கு உண்டான எந்த வாய்ப்புமே இருக்காது. அடுத்து நம்ம கீழே பட்டி போட்டுட்டு பிளவுஸினுடைய ஊக்கு பட்டி எல்லாத்தையுமே தச்சு முடிச்சுட்டு நான் ஷோல்டர் ஜாயின் பண்றதையும் காட்டுறேன். எல்லாத்தையுமே உங்களுக்கு விரிவா காட்ட போறேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பா. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வந்து கீழே பெல்ட்ல வந்து பட்டி போட்டு தச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி ஊக்கு பட்டி எல்லாமே தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு அப்புறம் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ரெண்டுமே சேமா இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்கு. இதெல்லாம் இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை. முன்கிராசி எதனால இறங்குது அப்படிங்கிற அந்த டவுட்டை மட்டும் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, இப்போ நம்ம எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம் கம்ப்ளீட்டா. முடிச்சதற்கு பின்னாடி முன்கிராஸ் இறக்கத்திற்கு நம்ம வெட்டக்கூடிய, அதாவது பிளவுஸினுடைய உயரம் எந்த அளவுக்கு வெட்டுறோமோ அதே அளவுக்கு தான் கிராஸ் உயரம் வெட்டணும். கிராஸினுடைய உயரத்தை நான் உங்களுக்கு டிஃபரண்டேஷன்லாம் சொல்லிட்டேன். அதே மாதிரி தைக்கிற டிஃபரண்டேஷன் எல்லாமே சொல்லிட்டேன். பெல்ட்ல மட்டும் ஃபோம் வச்சு கரெக்டாக ஒட்டி ஸ்டிச்சிங் பண்ணுங்க, கீழே இறங்காது. இதையும் மீறி நம்மளுக்கு வந்து முன் மார்பகம் இறங்குது அப்படின்னா ஷோல்டர்ல தான் நம்ம தப்பு பண்றோம்னு அர்த்தம். ஷோல்டர்ல என்ன தப்பு பண்றோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வச்சு கட்டிங் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் கரெக்டா ஸ்டிச்சிங் பண்ணணும். நான் வந்து அரை இன்ச்சு அளவுக்கு தான் வச்சு எக்ஸ்ட்ரா கட்டிங் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அதே அளவுக்கு தான் ஸ்டிச்சிங் பண்ண போறேன். இப்போ நம்ம பேக் பகுதி எடுத்துக்கிட்டோம். பேக் பகுதி எடுத்து ஃப்ரண்ட் பகுதியும் ஷோல்டர் ஜாயின் பண்றேன் பாருங்க.
ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நல்லா கவனிச்சு பாருங்க. நான் சரியா அரை இன்ச்சு அளவுக்கு தான் ஸ்டிச்சிங் பண்ணுவேன். கரெக்டாக பாருங்க, இந்த இருக்கு, கரெக்டாக அரை இன்ச்சு இருக்கு. நான் சரியா 14 இன்ச்சு உங்களுக்கு சொன்னேன். 14 இன்ச்சில் அரை இன்ச்சு ஷோல்டருக்கு தைக்க போயிடும். அப்போ பிளவுஸினுடைய உயரம் சரியா 14 இன்ச்சில் வரும்னு சொன்னேன்னா அதே மாதிரி நான் கரெக்டாக அரை இன்ச்சில் தான் ஸ்டிச்சிங் பண்றேன் ஷோல்டரை. அதே மாதிரி இந்த ஷோல்டரையும் அரை இன்ச்சில் தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். இதையுமே உங்களுக்கு நான் டேப் வச்சு அளந்து காமிச்சிடுறேன். பிகினர்ஸாக இருக்கக்கூடியவங்க வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, சரியா அரை இன்ச்சு அளவுக்கு தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்றோம். ஃபர்ஸ்ட் ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். இப்போ ஒரு கஸ்டமர் வர்றாங்க. கஸ்டமர் வந்து ஒரு பக்கத்து ரைட் சைடு ஷோல்டரு கரெக்டா இருக்கு, லெஃப்ட் சைடு ஷோல்டர் வந்து இறங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா இதுலயே நான் சொல்லிடுறேன். நம்ம ஒரு சைடு ஷோல்டரை அரை இன்ச்சிலையும் ஒரு சைடு ஷோல்டரையும் அரை இன்ச்சுக்கு கம்மியா தைக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை தான் அந்த பிரச்சனை. அதனால ரெண்டு ஷோல்டரையுமே ஒரே அளவுல ஸ்டிச்சிங் பண்ணுங்க. இப்ப நம்ம டபுள் ஸ்டிச்சிங் பண்ணிக்குவோம். ஷோல்டரை பொறுத்த அளவுக்கு டபுள் ஸ்டிச்சிங் பண்ணாதான் அந்த இடம் கரெக்டா நம்மளுக்கு இருக்கும். இப்போ நம்ம டபுள் ஸ்டிச்சிங் பண்ணி வெளியில எடுத்துடுறேன் பாருங்க. உங்களுக்கே தெரியுதா எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க போறேன். ஆக்சுவலா ஸ்பாஞ்சு வச்சு எதனால முன்னாடி மார்பகம் இறங்குது, அப்படி இறங்காம இருக்கிறதுக்கு நம்ம அடுத்து என்ன பண்ணணும், இதையெல்லாம் மீறி, அதாவது பிளவுஸினுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி கிராஸை கட் பண்ணணுங்க. அதே மாதிரி கிராஸை தச்சோங்க, பெல்ட்ல நம்ம ஃபோம் வச்சு தச்சுட்டோங்க, அதையும் மீறி முன் மார்பகம் இறங்குது, என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா வெயிட் பண்ணுங்க. வீடியோவோட எண்டில் உங்களுக்கு ரொம்ப தெளிவா டீட்டெயிலாக சொல்ல போறேன். பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம ப்ளவுஸை ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபினிஷிங் பண்ணதற்கு பின்னாடி ப்ளவுஸினுடைய உயரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஷோல்டர்ல இருந்து சரியா 14 இன்ச்சில் இருக்கு. ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு டாட் பிடிச்சோம்னா ஒரு கால் இன்ச்சு வந்து மேலே ஏறின மாதிரி இருக்கும். ஆனா அது ஏறாது, கரெக்டா 14 இன்ச்சு தான் இது. கால் இன்ச்சு குறையிற மாதிரி இருக்கா உங்களுக்கு? ஆனா அது குறையாது. இந்த ரெண்டு டாட் பிடிச்சோம்னா அந்த மாதிரி தான் வரும். கரெக்டா ப்ளவுஸினுடைய உயரம் 14 இன்ச்சில் தான் இருக்கு. சரி, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஃப்ரண்ட் பகுதியை அப்படியே எடுக்கிறோம். ஃப்ரண்ட் பகுதியை எடுத்ததற்கு பின்னாடி கிராஸ் எல்லாமே நம்ம தச்சு முடிச்சிட்டோம். ஷோல்டர் எல்லாமே தச்சிட்டோம்ல, ஃபுல் ஃபினிஷிங்கையும் முடிச்சிட்டோம். ஃபுல் ஃபினிஷிங்கை முடிச்சதற்கு பின்னாடி முன்னாடியும் நான் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு வச்சு காட்டுறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. கரெக்டா அதே 13.75 தான் இருக்கு. பின்னாடி எப்படி 13.75 இருந்துச்சோ அதே மாதிரி தான் முன்பகுதியிலையும் 13.75 ரொம்ப சேமா இருக்கு. அப்பதான் பிளவுஸ் வந்து அவங்க போட்டிருக்கும் போது அந்த ரவுண்டு ஷேப்ல இருக்கும். அந்த இடுப்புல ஹிப்பு ஷேப்ல அந்த ரவுண்டுல கரெக்டா இருக்கும். சரியா? இப்ப முன்பகுதி இறக்கம் வராம இருக்கிறதுக்கு நான் ஸ்பாஞ்சை வச்சு உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன்.
பாருங்க, இப்போ நம்ம வந்து உள்ள ஸ்பாஞ்ச் வச்சிடுறோம். அதே மாதிரி இந்த சைடும் வச்சிடுறோம். வச்சிட்டோமா? வச்சதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ரெண்டு சைடும் ஏறி இருக்கு, இறங்கலை, ஏறி இருக்கு. ஷோல்டரை நான் கரெக்டாக கையில பிடிச்சிருக்கேன். இந்த இடத்துல தான் ஸ்பாஞ்ச் இருக்கு. ஷோல்டரும் இறங்கலை, கிராஸும் இறங்கலை. நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தேடில் நீங்களும் கட்டிங் பண்ணி சரியா ஸ்டிச்சிங் பண்ணீங்க அப்படின்னா, இன்ட்ரோவில் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா வீடியோ, அதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல போட்டு நிற்கும் போது கூட ரைட் சைட்லயோ லெஃப்ட் சைட்லயோ மேலே இழுத்து இழுத்து விடுவாங்க, கிராஸ் இறங்கிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வராம இருக்கணும் அப்படின்னா பிளவுஸினுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி கிராஸ் கட்டிங் பண்ணுங்க. அந்த கட்டிங் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்களோ அதே அளவுக்கு கிராஸை தைங்க. தச்சதற்கு பின்னாடி ஃபோம் வச்சு பெல்ட்டை ஒட்டி ஸ்டிச்சிங் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பண்ணீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் கண்டிப்பா வராது. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுதா? ஆக்சுவலா முன்னாடி தான் இந்த பக்கத்து ஏறி இருக்கு. ஏங்க முன்னாடி ஏறி இருக்கு, அப்ப முன்பகுதியில் ஏறி நிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏறி நிக்காது. அவங்க போட்டிருக்கும் போது நான் சொன்ன மாதிரி அந்த ஹிப்பு ஷேப்ல கரெக்டா ரவுண்டில் இருக்கும். நம்ம தைக்கக்கூடிய கஸ்டமர்கள் இது வரைக்கும் கிராஸ் சம்மந்தமான எந்த கம்ப்ளைண்ட்டும் சொன்னதில்லை. அதனாலதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை உங்களுக்காக நம்ம நியூ பேஷன் சப்ஸ்கிரைபர்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் சொன்ன மெத்தட்லேயே ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அடுத்த டெய்லர் டிப்ஸ் வீடியோக்களோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நியூ பேஷன் பரமக்குடி.